வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு பன்னெண்டாவது வண்டி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதனால நம்ம வியாபாரம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஷாப் வீடியோ மறுபடியும் வருதுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை அமாவாசை, அமாவாசை மசானா கொள்ள நாள். இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கும் வண்டி எடுக்கிறாரு சார். பாத்தீங்கன்னா எக்ஸ் ஆர்மி மேன் தான். ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. மேடமும் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாங்க, சாரும் ஃபாலோ பண்றாரு. சென்னையில இருந்து இருக்காங்க. இப்போ நம்ம டெலிவரி குத்து அனுப்புறோம். சார் வந்து நானு டெலிவரி போட்டு டெலிவரி குத்து அனுப்புறேன். நல்ல பொருள்னா தான் நான் டெலிவரி கொடுக்க முடியும். நல்ல பொருள்னா நான் டெலிவரி கொடுக்க முடியுமா? என் ஆள் தான் ஓட்டினே போறாங்க. இப்போ இங்க இருந்து போனோம், நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் போனோம். நல்லா இருந்தா தானே வண்டி போவோம். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அடுத்தது நம்மள்ட்ட Hyundai Getz ஒன்று வந்திருக்குங்க. இது காலையில தான் வந்ததே வண்டி. ஆனா வண்டி ஸ்போர்ட்ஸ் டைப்ல வச்சிருக்காங்க. மேல ஒயிட், மிரர் ஒயிட், வண்டி ப்ளூ கலர் வண்டி, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. இதுவும் ரெண்டே owner, A C power steering power window எல்லாமே வந்துடும். டாப் மாடலு, இருபத்தி எட்டு இருக்கு, எஃப்சி இருக்கு. ஒரு லோ பட்ஜெட் தான் இந்த வண்டி வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். இந்த வண்டி புக் கொடுக்குறேன். வெயில்ல நிக்கிறாங்க. அப்புறமா இதை அப்டேட் பண்றேன். வாங்கிக்கோங்க, கொடுங்க.
சந்தோஷம்.
ஆ பேசுங்க சார் நீங்க.
இந்த Bismillah கார் கார்ஸை வந்து நான் நியர்லி டென் இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ரொம்ப தொழிலில் ரொம்ப சுத்தமாக இருக்கிறாங்க. அதனால் எனக்கு இப்போ நேரம் வந்தனால லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வாங்கலாம்னு வந்தேன். ஆனால் எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சு. பாய் நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாங்க. எந்த ப்ராப்ளமும் கிடையாது. யாராச்சும் வண்டி வாங்கினா தைரியமாக வாங்க,
நல்ல பொருள் தாங்க தருவோம். எங்களை நம்பி வராங்க, வரவங்களுக்கு நாங்க நல்ல பொருள் கொடுப்போங்க. சரி, thank you, ரொம்ப நன்றி சார். ம்
தைரியமாக வாங்குங்க.
சரிங்க சார், நல்லபடியா வச்சுங்க சார்.
வணக்கம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி. பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. இந்த வண்டி கிளம்பும் போது வண்டி கொடுத்தா வேற வேற மாதிரி கொடுப்போம். வண்டிங்க இல்லைங்க என்கிட்ட, சரியா எல்லாமே வித்துட்டேன். நாளைக்கு ஷாப்பிடி வருதுங்க. நாளைக்கு ஷாப்பிடியோல பாருங்க, இனோவா ஒண்ணு வருது, ஸ்கார்பியோ ஒண்ணு வருது. அப்புறமா வந்து எர்டிகா, அந்த எர்டிகா இல்லைங்க, ஒயிட் எர்டிகா இல்ல, இது வேற எர்டிகா ஒண்ணு வருது. சிங்கிள் ஓனர்ல வருது எர்டிகா. அப்புறம் பாத்தீங்கன்னா வேற வண்டியில நிறைய வரது இருக்கு. ஒரு சாண்ட்ரோ ஒண்ணு லோ பட்ஜெட்ல வரப்போகுது. அப்புறமா இந்த ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்றும் வீடியோ போடல, வீடியோ போடாம தான் நிக்க வச்சிருக்கேன். நாளைக்கு தான் அப்டேட் பண்றேன். ஏன்னா புக்கு நாளைக்கு காலைல தான் என் கைக்கு வருது. புக்கு வந்தோடனே அப்டேட்டு, புக்கு வரணும்னா நின்னு நிக்க வச்சிருந்தேன். புக்கு வந்தோடனே இது எப்படி அப்டேட் பண்றேன். ஸ்விஃப்ட் டிசைரும் நாளைக்கு போடுறேன். நாளைக்கு ஷாப்பிடியோ நல்லா பாருங்க. இந்த பாருங்க, Hyundai Getz low budget தான். வண்டி பாருங்க எப்படி இருக்கு, வேற வேற மாதிரி இருக்கும். வண்டி சுத்தமா இருக்குங்க. உள்ளெல்லாம் பாருங்க, எல்லாமே நீட்டா இருக்கும். A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். வந்துச்சு அப்டேட்ல. நாளைக்கு இது ஷாப்பிடியோல பாருங்க. மேல பாருங்க, அந்த ஒயிட் அண்ட் ப்ளூ சூப்பரா இருக்கு. வண்டி ஃபோர் டைப்ல இருக்கு. வண்டியோட இந்த நம்பருக்கே எடுத்தாராம். அந்த இன்சல் தான் ஒண்ணு வந்தாரு கஸ்டமர் வந்து அஜித் ரசிகர் ஏகே, இந்த ஏகே இருக்கணும் அஜித் குமார்னு அந்த நம்பருக்காக அந்த சிம்பிளுக்காக நான் எடுத்தேன்னு சொன்னாரு. அதே மாதிரி தான் பண்ணி வச்சிருக்காரு. வண்டி நல்லா இருக்கு. ஃபோர் டைப்ல நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வேற வேற மாதிரி கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க.
இதை எல்லாமே செக் பண்ணி கொடுக்குறோம் பாருங்க. எவ்வளவு தண்ணி இருக்கணும், எவ்வளவு ரேடியேட்டர்ல தண்ணி இருக்கணும், இன்ஜின் லெவல் எவ்வளவு இருக்கணும். ஏன்னா தெரியாதவங்க நாங்களே சொல்லி கொடுத்துருவோம். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. சார் இன்ஜின் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சேஸ் நம்பர் சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? பாருங்க, பொலியரோ வந்திருக்கு. இந்த பொலியரோவும் டி இன்ஜின் நல்லா இருக்கு. பெரிய வண்டியில பொலியரோ இருக்கு, ஜைலோ இருக்கு, என்ஜாய் இருக்கு. இதுதாங்க இருக்கு பெரிய வண்டியில. கொடுக்குற பொருளை சுத்தமா வேற வேற மாதிரி கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. எர்டிகா ஒன்று சிங்கிள் ஓனர்ல வரப்போகுதுங்க. ஃபுல் ஆப்ஷன் எர்டிகா, ஒரே ஓனரு, வந்தா நிக்காது. மூணு ஓனர் ரெண்டு ஓனரு எர்டிகா நிக்காது. எர்டிகா வருது. இனோவாவும் ஒன்று அப்டேட்ல வருது. இனோவா, எர்டிகா, ஸ்கார்பியோ, அப்புறம் பாத்தீங்கன்னா இது சஃபாரி. இந்த வண்டிலாம் என்கிட்ட வரப்போகுது. கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. வந்தவொடனே அப்டேட் பண்றேன். இந்த வண்டி கொடுத்துட்டேங்க. சுத்தமா இருக்கு இந்த வண்டி. இந்த கிளம்புது. இந்த பாருங்க, டச் ஸ்கிரீன் போட்டு டச் ஸ்கிரீனோட இருக்கும் வண்டி. டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்கும். வண்டி வேற வேற மாதிரி இருக்கு. ஒரு சுத்தமான வண்டி. என்ன நம்பி பாக்குற எல்லாருக்கும் நல்ல பொருள் தான் கொடுப்பேன். பன்னெண்டு வண்டி வித்துட்டேன். இந்த அஞ்சாவது நாள் வீடியோ போட்டு பன்னெண்டு வண்டி வித்துட்டேன். நாளைக்கு மறுபடியும் ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்க. நம்பர் நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த டிசைரும் நல்லா இருக்கு. நேர்ல வாங்க. எந்த வண்டினாலும் நேர்ல வாங்க. வண்டி பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க. எப்பவுமே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நம்ம கொடுக்குற பொருளை நல்ல பொருள் கொடுத்தா என்னைக்குமே பேர் இருக்கும். நாங்க இப்படிதான் கொடுக்குறோம், நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு புது வண்டி மாரி தான் இருக்குங்க. என் வண்டி எல்லாம் புது வண்டி மாதிரி தான் இருக்கும். அந்த ஈக்குவல் இருக்க வண்டி தான் நான் கொடுப்பேன். எல்லாம் எந்த மக்களுக்கு என் சப்ஸ்கிரைபர் தர மாட்டேங்க. நல்ல வண்டி மட்டும் தாங்க தருவேன். இந்த பாருங்க, இந்த வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி இன்னைக்கு சாயங்காலம் இல்ல நாளைக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியாது. வண்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. செமையா இல்ல? இது பாருங்க, இதுவும் ஒயிட்டு. இதுக்கு மேட்சா இது ஸ்பாய்லர் ஒயிட்டு, இது ஒயிட், மிரர் ஒயிட்டு. வண்டி சூப்பரா இருக்கு. வரவங்க இது சுத்தி சுத்தி பாக்குற மாதிரி வண்டி இருக்கு. ப்ளூ கலர்ல வண்டி நல்லா இருக்கு. நல்லா இருக்கு வண்டி வந்திருக்கு. நாலு டயரும் நல்லா இருக்கு. வண்டியே நல்லா இருக்கு. எல்லாமே பக்கா இருக்கும். லோ பட்ஜெட் பண்ணி தராங்க. A C, power steering, power low எல்லாமே வந்துடும். வண்டி நல்லா இருக்கு. வேற வண்டிலாம் வரதுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி தர மாட்டேங்க. கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்போம். நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். கொடுத்தா நல்ல பொருளுங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போங்க. பா வண்டி எடுத்துன்னு போய் கரெக்டா விட்டுட்டு, சரியா பொறுமையா விட்டுரு. சென்னை அண்ணா நகர் ஆ விட்டுட்டு நீ எனக்கு கால் பண்ணிட்டு கிளம்பு. அம்மா அங்க போயிட்டம்மா எனக்கு ஃபோன் போடுங்க. சரிங்க சார், போயிட்டாங்க. போப்பா வண்டி எடுப்பா. வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்போம். பன்னெண்டு வண்டி வித்துட்டேங்க. இன்னைக்கு நாங்க இருக்கு வண்டி காலி ஆயிடுச்சு. வண்டி வர மாட்டேங்குது. மறுபடியும் நல்ல வண்டி வர மாட்டேங்குது. நல்ல வண்டி வந்தா என் மக்களுக்கு தான் கொடுப்பேன். என் சப்ஸ்கிரைபருக்கு நல்ல வண்டி தான் கொடுப்பேன். இதை எடுத்துன்னு போறாருங்க. இரநூறு கிலோமீட்டருக்கு போய் விட்டு வர போறாரு. வண்டி நல்லா இருக்கனால தானே நான் குத்து அனுப்புறேன். நல்லா இல்லாத வண்டினா நான் அனுப்ப முடியுமா? டெலிவரி கொடுக்க முடியுமா?
நல்ல பொருள் மட்டும் தாங்க கொடுப்பேன், நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இதை பாருங்க, இந்த கெட்ஸ் பாருங்க, வேற வேற மாதிரி வந்திருக்கு. கெட்ஸ் வந்து இதற்கு வீடியோ ஒரு வண்டி தாங்க வீடியோ போட்டேன். மற்ற வண்டிகள்லாம் அப்படியே வந்துச்சு, அப்படியே ஓடிச்சு. என்கிட்ட வர கெட்ஸ் எல்லாம் ஃபுல்லா நல்லா இருக்கணும், ஏசியும் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்க வண்டி தான் நான் தருவேன். ஏன் மக்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. இருக்கு வண்டிங்க வரது இருக்கு. இனோவா ஒன்று வரத்து இருக்குங்க, ஸ்கார்பியோ ஒன்று வரத்து இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா சுத்தமா கொடுப்போங்க. எர்டிகா ஒன்று சிங்கிள் ஒன்று ஒன்று வந்துருப்போது, சஃபாரி ஒன்று வரப்போகுது, சாண்ட்ரோ ஒன்று வரப்போகுது, இன்னொரு இண்டிகோ ஒன்று இண்டிகா ஒன்று வரப்போகுது. எல்லாமே ஷாப் வீடியோ வரும், நாளைக்கு வரும், மிஸ் பண்ணாதீங்க, பாருங்க. நன்றிங்க.